எந்த ஒரு குருவை நாம் அடைந்தாலுமே அந்த குருவுக்கு குரு காணிக்கை அப்படின்னு ஒன்று இருக்கு. ஒரு காணிக்கை கொடுக்கணும். ஒரு டாக்டர் கிட்ட போறோம், ஒரு வைத்தியத்திற்காக போகிறோம், என்னத்தான் தெரிஞ்ச டாக்டர் அப்படின்னாலும் சார் பரவாயில்ல சார் பணம் எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொன்னா நம்ம அப்படியே வந்துடக்கூடாது. அவருக்கு ஒரு தொகையை கொடுக்கணும். ஏதோ குறைஞ்சபட்சம் ஒரு தொகையை கொடுக்கணும். ஏன்னா ஒரு சிகிச்சை, ஒரு மருத்துவத்தை இலவசமாக நாம் பெற்றுக்கொண்டால் அதுல பலன் இருக்காது. ஒரு கல்வி கற்கிறோம், ஒரு இடத்துல பாடம் படிக்கிறோம் அப்படின்னா அந்த குருநாதருக்கு கொடுக்கணும், காணிக்க கொடுக்கணும். இலவசமாக ஒரு கல்வியை பெறலாகாது, அதனால பலன் கிடையாது. அதனால என்ன பண்றார், ஒரு குருவிடம் சேருகிறார். ஒரு குருவிடம் சீடனாக சேருகிற போது அந்த குருநாதருக்கு காணிக்கை தர வேண்டும் என்பதற்காக வழிச்செலவுக்காக தான் பெற்ற தொகை முழுவதையும் அவரது காலடியிலே சமர்ப்பிக்கிறார். இதை நீங்க ஏத்துக்கணும் அப்படிங்கிற. அப்ப சொல்றார் velli ambala swamigal, அப்பா எனக்கு குரு காணிக்க தரணும்னு உனக்கு ஆசை இருக்கா அப்படிங்கிறார். ஆமா, அதனால தான் இதை நான் கொடுத்தேன் அப்படிங்கிறார். எனக்கு இந்த தொகை வேண்டாம், நீ குரு காணிக்க எனக்கு கொடு, ஆனா இந்த தொகை எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறார்.